குருவே சரணம் சரணம் சரணம். பசித்தோரை பார்க்க வைத்து உண்ணாதே, அடிப்பாரை நம்பலாம் நடிப்பாரை நம்பாதே. பணமில்லாமல் வாழலாம், மானமில்லாமல் வாழ்வது கடினம். ஆணில் அழுது பேசுவோரையும் பெண்ணில் சிரித்து பேசுவோரையும் நம்பாதே. கோணி கோடி கொடுப்பதை விட கோணாமல் கொஞ்சம் கொடுப்பதே மேல். ஆறா கோபம் தீரா பழி நேராக கண்ட உண்மை. பிடிமானமில்லா வாழ்க்கை அடமானத்துள் சேரும். மனு ஈசனாக வாழ், மனு நீச்சனாக வாழாதே. ஓரமாய் வழக்குரைத்து பாரமாய் பாவத்தை சுமக்காதே. ஆசையை சொல்லி வேலை வாங்கி மோசம் பண்ணாதே. குணம் குடிகொண்டால் கோபம் குடிபெயரும். அருள் உடையார்க்கு இருள் கிடையாது, பொருள் உள்ளோர்க்கு வறுமை கிடையாது. வேலைக்கு ஏங்கினால் ஒருவேளை கூழுக்கு அழ வேண்டும். பணமிருந்தால் போதாது, குணம் வேண்டும். அறிவிற்கு பின் அனைத்தும், உயிருக்கு பின் உடம்பு. உதவி செய்தோரை உயிர் உள்ளவரை நினை. பிச்சை எடுத்தாலும் உன் லட்சியத்தை விடாதே. ஆறாத கோபம் சினத்தில் மாறாத பழியை கொடுக்கும். வருந்தி அழுதாலும் வாராதது வராது, வருந்தாமல் விட்டாலும் வருவது வராமல் போகாது. மழுங்கனுக்கு பெண்ணை கொடு, ரோசக்காரனுக்கு பொருளை கொடு. உண்டியல் எடுத்து உண்பவனை நம்பலாம், உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்போரை நம்பாதே. வித்தைக்கு சத்துரு விசனம் தரித்திரம். தன்னை அறிந்தவன் தரணியில் ஒன்றுமில்லை, பின்னை எதுவும் பேச வேண்டாம். கடலை அளப்பது கடினம், உடலை அளப்பது சுலபம். உன்னுள் ஒளிந்தானை உலகில் தேடி நாளோட்டி வாடினார் மனம். அண்டத்தில் எப்படியோ பிண்டத்திலும் அப்படியே. வீட்டிருளை போக்க விளக்கு வேண்டும், அகத்திருளை போக்க அறிவு வேண்டும். உணவின்றி உயிர் வாழாது, நீரின்றி நிலம் விளையாது. மனைக்கோணலை திருத்தலாம், மனக்கோணலை திருத்துவது கடினம். சாதி சண்டை போடாதே, நீதிக்கு சண்டை போடு. அருள் உடையவர்க்கு இன்பம், பொருள் உடையவர்க்கு துன்பம். அருள் உடையார்க்கு ஆனந்த துகில், பொருள் உடையார்க்கு அக்கியாதுகில். அன்னம் படைத்தார்க்கு அரை நித்திரை, ஆகாச பக்கிரிக்கு முழு நித்திரை.
குருவே சரணம் சரணம் சரணம்.